இது வந்து ஒரு சர்ச்சையாகி ஊடகத்தில் வந்தோடனே சம்மந்தப்பட்ட கல்வி அமைச்சர் சொல்வார், இது வந்து இப்படி கண்டிக்கக்கூடியது, கவனத்துக்கு வராமல் தலைமை ஆசிரியரே செய்து விட்டார். என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? அரசு உங்ககிட்ட இருக்குதுன்னா இந்த அரசு நீங்கள் என்ன வேணாலும் பள்ளிகளை வந்து பண்ணுவீங்க, என்ன வேணாலும் நிர்வாகம் பண்ணுவீங்க, உங்கள் முதலமைச்சரை எங்கே வேணாலும் கொண்டு போய் வச்சுட்டு இருப்பீங்க. கட்சி நிர்வாகம் வேற, அரசு நிர்வாகம் வேற, ரெண்டும் இதுக்கு தான் அது, அதுக்கு தான் இதுன்னு நீங்கள் செய்துக்கிட்டு இருந்தோன்னா இது நாளைக்கு தப்பாக போகும் இல்லையா? இந்த குரலை நீங்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? வன்னியரசு சொல்லுங்க. RSS பின்னாடி போயிட்டு இருக்கிறது யார்? உங்கள் மனசாட்சிக்கு தெரியாது. நீங்கள் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற அந்த கும்பல் இன்னைக்கு RSS பாதத்துல தான் இருக்கின்றது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு RSS தயவுல தான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறாங்க. தம்பி கிருஷ்ணா முத்துக்குமரப்பன் அமெரிக்காவில் பெரிய அறிவியல் ஆய்வாளராக இருக்கிறார். அவர் போட்ட ஒரு பதிவில் பார்க்குறவங்களுக்கு வடக்க வந்து பார்த்தீங்கன்னா முலாயம் சிங் யாதவ்லேருந்து மாயாவதிலிருந்து இன்னும் பல்வேறு அரசியல் கட்சிகள் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். திராவிடம் மட்டும் இன்னும் அப்படியே இருக்குது. என்னன்னா ஆரியத்துக்கு திராவிடம் வேணும், இந்துத்துவாவுக்கு திராவிடம் வேணும். இவர்கள் வந்து தங்களுக்கான காரியங்களை யாரெல்லாம் பிடிச்சி காலை பிடிச்சி RSS கும்பலோட பேசிக்கிட்டு சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் இவர்கள் மீதான வழக்கு ஏதாவது ஒரு ஊழல் வழக்குக்கு யாராவது போய் இது வரைக்கும் தண்டனை அனுபவிச்சிருக்காங்களா? விடுதலை விடுதலை, அப்புறம் வந்து நீதிமன்றம் பார்த்துட்டு இந்த தீர்ப்பே தப்பா இருக்குது, இப்படியான ஒரு தீர்ப்பு இதெல்லாம் சரியில்லைன்னு திரும்ப ஒரு மறு விசாரணை, அது அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது. இப்படியான விடயங்களை கண்டித்து பேசியிருக்க வேண்டிய நீங்க சம்பந்தமே இல்லாமல் naam tamilar கட்சி மேல இவ்வளோ வன்மத்தை கொட்டுறீங்க. ஒரு RSS கும்பல், TN அது Seeman உடைய தலைமையிலான கும்பல், இது கும்பலா? அது பதிலுக்கு இவர்கள் இதே போல உங்களை நாயின்னு வெறி நாய் சொறி நாயின்னு பேரை போட்டு பேசி விடுதலை சிறுத்தைகளுடைய thirumavalavan தலைமையிலான கும்பல்னா எவ்வளவு கோபம் இருக்கும். நீ எங்க கொம்பை நிறுத்துறீங்க பாரு. திரும்ப திரும்ப thirumavalavan உக்கு ஒரு பெரிய அவமானத்தை வந்து நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. திரும்ப திரும்ப நான் வேணா புள்ளி விவரத்தோட உங்ககிட்ட ஒரு நாள் பேசுறேன். thirumavalavan அவர்களுக்கு நீங்க திரும்ப ஒரு பெரிய அவமானத்தை, ஒரு பல சமூகத்தை வந்து பெரும் எதிரியாக நிறுத்திக்கிட்டே இருக்கீங்க. பல நேரத்துல பல விடயங்கள்ல பார்க்க ஒன்றுபட்டு thirumavalavan ஐ ஆதரவாக யாரும் பேசிடக்கூடாது. இப்படியே இருந்து ரக்க வெட்டின திருமாவளவனாக கோபாலபுரத்தில் ஒரு கொத்தடிமையாக வச்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஏதோ வாங்கிட்டு இருக்கிறீங்க சொன்னீங்களே, இதில் இந்த எலும்பு துண்டு தூக்கி போடுறது அது உங்களுக்கு ஏதோ நடக்குதே தெரியல. ஏன்னா தான் திருடி பிறரை நம்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடக்குதானே தெரியல. நீங்கள் உடனே ஆளை வச்சு எழுதுவீங்க, நீங்களும் எழுதுவீங்க, கோபமாக வரீங்க. நான் இல்லை, நம்ம நாகரிகமாகவே பேசுகிறேன். இந்த கோபம் உங்களுக்கு எங்கே வந்திருக்கும்? அறிவாலயத்தின் மேலே வந்திருக்கும். எங்களுக்கான நிதியை 7833 கோடி திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு இருக்கிறேன். திருப்பி அனுப்பின Stalin அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு இந்த திராவிட மாடல் அரசு யாருக்கான அரசு? RSS செய்யறதும் bjp செய்யறதும் இவர்களும் செய்கிறார்கள் அப்படின்னு பேசணுமா இல்லையா? நீங்கள் யாருக்காக அனுப்புறாரு? ஏன் அந்த மக்கள்கிட்ட இவ்வளோ தொகை வந்து எத்தனை லட்சம் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலித் உங்கள் பாணியில் இந்த மக்களுக்கு பயன்பட்டிருக்கும். எத்தனை எத்தனை லட்சம் இளைஞர்கள் பணக்காரர்களாக வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஒரு தொழிலை தொடங்கியிருப்பாங்க, சிறு குறு முதலாளிகளாக வந்திருப்பாங்க. இதை தடுக்கிற விதமாக திருப்பி அனுப்புகிற பணம் இது யார் விட்டு அப்பம் விட்டு பணம்னு அங்கே கேட்க இந்த கோபம் உங்களுக்கு வரல.